எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்மகீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம் அன்பர்களே நண்பர்களே தோழிகளே குழந்தைகளே இன்று ஒரு மிகவும் விசித்திரமான ஒரு தெய்வீகமான அனுபவத்தை தியானிக்கலாம் எல்லாம் வல்ல அந்த ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி அந்த கணக்கன்பட்டி நாயகன் கற்பனை கேட்டாதவர் அவர் ஒரு அன்பு காவியம் அவர் ஒரு அதிசய காவியம் ஞானத்தின் பிரம்மாண்டம் நண்பர் சொன்னாருங்க பல முன்னால் அவருக்கு வந்து தெரிந்த ஒரு நண்பர் அதாவது நண்பர்னு சொல்ல முடியாது அப்பப்ப சில டைங்களில் மூட்டை பகவான் சன்னதியில் பௌதிக சன்னதியில் என்னுடைய நண்பர் அவரை பார்த்துருக்காருங்க அவர் பேர் வந்து டாக்டர் முத்துகிருஷ்ணன் பேருங்க அவருக்கும் எனது நண்பருக்கும் உரையாடல் ஏற்பட்டு அவர் வந்து அந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன் அவரோட அனுபவத்தை அவரோட அதிசயமான அனுபவத்தெல்லாம் சொல்கிறாருங்க பல வருஷங்களுக்கு முன்னால் மூட்டை பகவானை பற்றி கேள்விப்பட்டு அந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன் வந்து சன்னிதிக்கு போயிருக்காருங்க சன்னதிக்கு போகிறப்ப அதாவது அவரோட பௌதிக சன்னதிக்கு வந்து போயிருக்காருங்க கணக்கன் மட்டி போயிருக்காருங்க அப்போது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் நின்று போய் நின்றுட்டு இருந்தாங்களாங்க எல்லோரையும் மூட்டை பகவான் வந்து அந்த ஞானேஸ்வரன் எல்லாரையும் வரட்டிகிட்டே இருந்தாங்க ரொம்ப கண்ணம்னான்னு பேசி வரக்கிட்டே இருந்தாங்க இவருக்கு வந்து ரொம்ப பயமாயிருச்சாங்க இந்த டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு அப்போ வந்து நம்ம ஞானேஸ்வரனை வந்து தங்கராஜின்ட்டு ஒருத்தர் ஒரு அன்பர் ஒரு நல்ல ஒரு சிவனடியார் அவர் தாங்க அன்பாக கவனிச்சிக்கிட்டாரு அப்போ வந்து இந்த தங்கராஜ் தங்கராஜையாட்ட இந்த வந்து டாக்டர் முத்துகிருஷ்ணன் வந்து இந்த மாதிரி சொன்னாரான் இந்த மாதிரி நான் அவனை பார்க்கணும் தரிசனம் பண்ணணும் ஆனால் கிட்டக்க போக முடியலங்க அவர் கண்ணப்பு பேசி வரட்டுறாரு அப்படின்னு சொன்னப்ப இவர் வந்து தங்கராஜ் சொன்னாராம் சும்மா போங்க ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சும்மா நேராக போய் நில்லுங்க அப்படின்னாரா சரின்ட்டு இந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு முட்டை பகவானுக்கு முன்னாடி ஒரு இருபது அடி முன்னாடி நிற்கிறாங்களாங்க ரெண்டு பேரும் அந்த முட்டை பகவான் அந்த மற்ற நாற்பது பேர்ட்டேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த பார்வையை திருப்பி இவர் பக்கம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இவருக்கு டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு அப்படியே கழிகாலலாம் அப்படியே நடுஞ்சிடுச்சாங்க ஆக அவர் கிட்டக்கு வந்து இதா பண்ண போகிறாரு திட்ட போகிறாரா இல்லை அடிக்கப் போகிறாரோ என்னன்ட்டு ஒரு மாதிரி ஆகிடுச்சாங்க டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு முட்டைசாமி முட்டையை பகவான் டாக்டர் முத்துகிருஷ்ணன் நோக்கி வர்றாருங்க வந்து கிட்ட வந்த உடனே கேட்குறாரு முட்டை பகவான் கேட்குறாரு என்னடா நண்டு பிடிக்க வந்தியா அப்படின்னாருங்க எப்படி என்னடா நண்டு பிடிக்க வந்தியா அப்படின்னு இவருக்கு தூக்கி வாரி போட்டதாங்க ஏன்னா இவர் நினச்சிட்டே வந்திருக்காரு மூட்டை பகவானை பற்றி பலரும் பலவிதமாக சொல்கிறாங்களே நம்ம வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அவரோட விஷயம் எப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையில் அவர் வந்திருக்காருங்க அதைத்தாங்க முத்துகிருஷ்ணன் சொல்கிறார் டாக்டர் முத்துகிருஷ்ணன் சொன்னார் நண்பர்கிட்ட அதைத்தான் வந்து மூட்டை பகவான் வந்து என்னடா நண்டுபிடிக்க வந்தியா அப்படின்னு கேட்டிருக்காருங்க அதாவது நண்டுபிடிக்க வந்தியா அப்படின்னா தண்ணிக்குள்ளே உள்ள நண்டை வந்து தேடி பிடிக்க வந்தியா அதாவது எங்கிட்ட உள்ள நல்லது கெட்டத தேடி ஆராய்ச்சி பண்ண வந்தியா அப்படின்னு அர்த்தத்தில் கேட்டுருக்காருங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டவர் அவரோட அடுத்த அனுபவத்தையும் சொல்கிறாருங்க பாருங்கள் ஒரு தெய்வ திருவிளையாடல் பாருங்கள் ஞானேஸ்வரனோட ஒரு பௌதிக திருவிளையாடல் பாருங்க அதாவது அவரோட பௌதிக தரிசனத்தில் நடந்த ஒரு அதிசயமான பௌதிக திருவிளாடல்ங்கிறது அந்த ஞானேஸ்வரன் எல்லாம் வல்ல ஞானேஸ்வரன் தன்னுடைய பிரபஞ்ச அடக்கத்திற்கு தன்னுடைய பிரபஞ்ச ஐக்கியத்திற்கு பிறகும் கூட பலவிதமான அதிசயங்களை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார் இருந்தாலும் இந்த பௌதிக தரிசனத்துல வந்து இவருக்கு இன்னொரு அதிசயம் சொல்றாரு பாருங்க இந்த முத்துகிருஷ்ணன் டாக்டர் முத்துகிருஷ்ணன் அதாவது இவர் வந்து இவங்க அப்பா வந்து ஒரு ஆன்மீகத்துல வந்து ஒரு ரொம்ப ஒரு உண்மையான ஆளாங்க அதாவது இந்த டாக்டர் முத்துகிருஷ்ணனோட அப்பா வந்து ஆன்மீகத்தில் ஒரு உண்மையான ஆர்வம் உள்ள ஒரு மனிதருங்க அவர் வந்து ஒரு நாள் வந்து இந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன்கிட்ட அதாவது ஒரு மகன்கிட்ட இந்த மாதிரிப்பா இந்த பாருப்பா நான் உனக்கு வந்து இந்த விஸ்வாமுத்திர மந்திரம் வந்து உபதேசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஸ்வாமுத்திர மந்திரங்கள் அதை உபதேசம் பண்ணிட்டு இவர் சொல்கிறாராம் இந்த மந்திரத்தை இப்போ நம்ம பண்ண மாதிரி பச்சை உடுப்பில் தான் அதாவது இப்போ நான் அவனுக்கு வந்து ஸ்பெஷலாக நான் அவனுக்கு வந்து பச்சை துண்டு கொடுத்துருக்கேன் பற்றியா அதோட காரணம் இதுதான் அந்த பச்சை உடுப்பில் பச்சை சட்டை போட்டுக்கணும் ஆனால் நீ சட்டை பச்சை சட்டை கொண்டு வரலங்கிறதுனால நான் அவனுக்கு பச்சை துண்டு போத்திருக்கேன் இந்த மாதிரி பச்சை தான் வந்து இந்த மந்திரங்கள் இந்த விஸ்வாமித்திர மந்திரத்தை வந்து நீ வந்து ஜபிக்கணும் ரெண்டாவது ஒவ்வொரு வார்த்தைகளையும் அதாவது ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு வரியையும் சொல்கிறப்ப மல்லிகைப்பூ கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி அழி போடணும் இந்த மாதிரி நீ பண்ணுப்பா அப்படின்ட்டு உபதேசம் பண்ணுறாங்க சரின்ட்டு இந்த இவரை வந்து என்னன்னா இவர் வந்து மானசீகமாக என்ன பண்ணுவாராம் அதான் மல்லிகைப்பூ இல்லாமல் பச்சை உடுப்பு இல்லாமல் மனசுக்குள்ளேயே வந்து இந்த டாக்டர் வந்து நினச்சிட்டு பச்சை உடுப்பு பச்சை ட்ரெஸ்ஸு பச்சை சட்டை போட்டுருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு மல்லிகைப்பூ போடுற மாதிரி நினச்சிட்டு மல்லிகைப்பூ போட்டு அந்த விஷாமுத்திரை மந்திரத்தை சொல்றா சொல்லுவாராங்க இது அவரோட பழக்கம் வாங்க ஆச்சா இது மூணு கதைங்க இப்போ வந்து பாருங்க இப்போ இந்த பௌதிக சன்னதிக்கு இவர் வந்து அடுத்த ட்ரிப்பு வர்றாருங்க வர்றப்ப மூட்டை போவான் சொல்கிறான் திடீர்னுட்டு டெய் நான் அதை ஏற்றுக்கிட்டேன்டா அப்படிங்கிறாங்க எப்படி டெய் நான் அதை ஏற்றுக்கிட்டேன்டா அப்படிங்கறான் அப்பையும் இவருக்கு டக்குன்னு வழங்கி இவருக்கு புரிஞ்சிருச்சுங்க அதுக்கு முன்னாடி வந்தது என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ சொன்ன பாத்தீங்களா அந்த விஸ்வாமித்திர மந்திரம் வந்து இவர் மானசிகமாக அதாவது பச்சை உடுப்பு போட்டிருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு மல்லிகைப்பூ போடுற மாதிரி நினச்சிக்கிட்டு விஸ்வாமித்திர மந்திரம் சொல்லுவாருன்னு சொன்ன பாத்தீங்களா அப்படி சொல்கிறப்ப கொஞ்ச நாளில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இவருக்கு வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் வந்துருச்சாங்க அதாவது நம்ம பண்ணுற முறை சரிதானா இப்படி மானசீகமாக நினைக்கிறோமே இதை வந்து விஸ்வாமித்திர ஏற்றுப்பாரா விஸ்வாமுத்திரர் ஒத்துப்பாரா ஒத்துக்குவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவருக்கு ஒரு கான்சியஸ் மாதிரி வந்துருச்சாங்க அதனால உடனே டக்குன்னு என்ன பண்றாரு அடுத்த வினாடியே தாமதிக்காம இவருக்கு மனசு சரியில்லைங்க அடுத்த விளையாடி தாமதிக்காமல் சரி முட்டை பகவான் சன்னிதையாக போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்ட்டு தரிசனம் பண்ண போயிருக்காருங்க அப்போதாங்க இது நடந்தது இவர் கிட்டக்க போனப்ப அவர் கேட்டுருக்காரு முட்டை பகவான் கேட்டுருக்காரு பாருங்க டே நான் அதை எடுத்துக்கிட்டேன்டா அப்படின்ட்டு இருக்காருங்க அதாவது இவர் பண்ண விஸ்வாமித்திர மந்திரத்தை முட்டை பகவான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறாருங்க எல்லாம் வல்ல ஞானேஸ்வரன் அவர் விஸ்வாமுத்திரர் போகர் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம் ஏனென்றால் அவருக்கு பதினெண்டு சித்தர்களுடைய ஒரு ஆன்மாவும் அவருடைய உடம்பில் இணைந்திருக்கின்றது உடம்பு இல்லை என்றால் இப்பொழுது அவருக்கு உடம்புடன் உடம்புடனும் இருக்கின்றார் உடம்பு இல்லாமலும் இருக்கின்றார் இந்த பதினெண்டு சித்தர்களுடைய ஆன்மாக்கள் மட்டுமல்ல பல சித்தர்களுடைய ஆன்மாக்களும் இணைந்த ஒரு தொகுப்பு தான் மூட்டை பகவான் அதனால தாங்க அவர் சொல்லியிருக்காரு அதை நான் நான் ஏற்றிட்டேன்டா அப்படின்னு இருக்காருங்க இவர் ஒன்றுமே சொல்லலைங்க இவருக்கு எந்த விதமான இதுவும் டவுட்டும் கேட்கலங்க ஆனால் கிட்டக்கு போன உடனே அவர் சொல்லியிருக்காரு டேய் நான் அதை ஏற்றிட்டேன்டா அப்படின்னு இருக்காருங்க தான் இவருக்கு அந்த பரம்பொருளின் அருமை டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு வந்து ரொம்ப தெளிவாக உணர்ந்ததாங்க இதை என்னுடைய நண்பரிடம் சொல்லி அவர் மிகவும் ஆனந்தப்பட்டார் அந்த ஆனந்தத்தை நான் உங்கள் எல்லோருக்கும் சொல்லி நாம் எல்லோரும் ஆனந்தப்படுவதற்காக இந்த தொடரை வெளியிட்டிருக்கின்றேன் மறுபடியும் சந்திப்போம் ஆத்ம நன்றி